ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் நாங்க தான் உங்க Durgagandhi, Sobika, Rithika, Chithi, Dhanvanth.
வணக்கம். Okay friends, இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறீங்கன்னா sunday vlog தான் வந்து நீங்கள் இன்னைக்கு பார்க்க போறீங்க. சோபிகாவோட கனிமா டான்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு காலையில் போட்டிருந்தோம். எல்லாருமே நிறைய பேர் சூப்பராக இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க. நம்ம வந்து கொஞ்சம் லேட்டாக போடலாம், கொஞ்சம் நல்லா சூப்பராக கிளம்பி வச்சு போடணும்னு சொல்லிட்டு தான் நாங்கள் அதை வந்து டைம் இழுத்து போட்டுகிட்டே இருந்தோம். நேற்றுக்கு நைட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 10 மணி இருக்கிறப்ப போய் சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு கனிமா டான்ஸ் வந்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. நிறைய பேர் சூப்பராக இருக்குது, சாரியில் பெரிய பொண்ணு மாதிரி இருக்குது, பாப்பாவுக்கு வயசு எவ்வளோ ஆகுது அப்படின்னு தான் கேட்டிருந்தீங்க. உன் வயசு என்னன்னு சொல்லுமா?
11 நவம்பர் வந்து 12.
11 வயசு தான் ஆகுது. பாப்பா வந்து பார்த்தீங்கன்னா 6th முடிச்சு 7th போகிறா. வயசு கம்மி தான், கொஞ்சம் ஹைட்டு ஜாஸ்தி, பார்க்க கொஞ்சம் மெச்சூராக தெரியல, மற்றபடி ஒன்றும் இல்லை. சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா sunday vlog தான் நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. நம்ம வந்து இன்னைக்கு நாட்டுக்கோழி தான் வந்து ஃபஸ்ட்டு போய் பிடிச்சிட்டு வரப்போகிறோம். நாட்டுக்கோழி தான் நம்ம வந்து குழம்பு வைக்க போகிறோம்.
எங்க போய் பிடிச்சிட்டு வர போறீங்க?
அப்படி தேடி பிடிச்சி அப்படியே கண்டுபிடிச்சி ஓடி பூடி பிடிச்சி தூக்கிட்டு வந்து நாட்டுக்கோழி குழம்பு வைக்கிறோம்.
அதெல்லாம் வேணாம், நம்ம தாத்தா வீட்டுக்கு போய் ஒரு 3 கோழியை பிடிச்சிட்டு வந்துடலாம்.
தாத்தா வீட்டுக்கு போய் பிடிச்சிட்டு வரதுக்கு தாத்தா வீட்டில் ஆக்க சொல்லிட்டு இங்கே வந்து போய் சாப்பிட்டு வந்துடுறோம்.
அவங்கள
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதான் இந்த வீடியோவில் பார்க்க போறீங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு sunday நம்மளோட காலையில் பிரேக்ஃபாஸ்ட் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வயிற்றுக்கு குளிர்ச்சியான கஞ்சி, தயிர் கஞ்சி தான் நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு காலையில். நேற்றுக்கு நைட்டு சாப்பாடு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பண்ணிட்டோம். அது வந்து பார்த்தீங்கன்னா நைட்டே ஊற வச்சாச்சு. அப்படி இல்லைன்னா இன்னைக்கு காலையில் வேறு ஏதாவது இடியாப்பம் கிடியாப்பம் சாப்பிட்ருப்போம். சாதம் இருக்கிறனால பார்த்தீங்கன்னா நம்ம இதை வந்து பண்ணியாச்சு. இது எல்லாத்தையும் உங்களுக்கு ஊற்றி கொடுத்துட்டு நம்ம போய் நாட்டுக்கோழி வந்து பிடிச்சிட்டு வரப்போம். ஊற்றலாமா?
இதுதான் எனக்கு small fast me, big fast big fast Chubby.
இதுவா? சரி Dhanvanth ஆப்பு வா. தன்வந்த்மா ஆப்பு சாப்பிடலாமா?
குட்டி ஆப்பு, இது பேர் தான் குட்டி குட்டி ஆப்பு.
அங்க போற ஆப்பு
இது பேர் தான் குட்டி குட்டி ஆப்பு.
கரைச்சி கூட இவ்வளோ ஸ்டைலாக பாப்பா ஸ்பூன்ல சாப்பிட சோதியா இருக்கு. எங்க கூப்பிடுறாங்க?
ஆப் சாப்பிடலாமா?
சூரிய மூலம் ஊர் விட்டு என்ன இன்னைக்கு இந்த கோழி தான் நம்ம சமைக்க போறோம். ஆனா இந்தாங்கண்ணா.
அந்த சைடு விட்டு அப்படியே அந்த சைடு விட்டு.
இந்தாங்கண்ணா. போதும் போதும். புடிங்க, அது இந்த பக்கம் திரும்பு. அட போட்டு.
போதும் போதும் போதும். ஆ.
அது அப்படியே மெதுவா ரெண்டு பேரும் என் தலையை போய் ஏன் பண்ண பாக்குறாங்க பார்த்தா? தோலோட வா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு 2 கிலோ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டுக்கோழி வந்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. இங்கே பாரு, வாட்டர் மெலன் இது பழுக்கிறதுக்கு வச்சிருக்கோம்.
இதுக்கால ஏமாட்டேன்.
ஃபஸ்ட்டு என்ன பண்ணோம், குக்கரில் வந்து ஒரு லைட்டாக, ஏன்னா இது நாட்டுக்கோழியில் கிராஸ் கோழி தான், ஒரு விசில் ஒரு விசில் 2 விசில் விட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா குழம்பு நல்லா தண்ணி மாதிரி ஒரு குழம்பு வச்சு நாட்டுக்கோழி பார்த்தீங்கன்னா வதக்க போகிறோம், சாப்பாடு வைக்க போகிறோம். அதுதான் பார்த்தீங்கன்னா இந்த வாரம் நம்ம வீட்டில் ஸ்பெஷலு. வெங்காயம் தக்காளிலாம் பார்த்தீங்கன்னா உரிச்சு இப்போ கொஞ்சம் ரெடி ஆகிட்டே இருக்குது. அதுக்குள்ளே சரி இந்த நாட்டுக்கோழி போட்டு வச்சுட்டோம்னா நம்மளோட வேலை முடிஞ்சிடும்னு சொல்லிட்டு இது பண்ணிகிட்ருக்கேன். ஃபஸ்ட்டு நம்ம வாஷ் பண்ணிக்கலாம்.
கருவேப்பிலை சேர்த்துட்டு நம்ம வந்து சிக்கனை சேர்த்துக்கலாம். துணி வேணாம், துணி வேணுமா? துணி இந்த வாரம் பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டுக்கோழி தான். ஏன்னா எல்லா வாரமும் ஃபிஷ்ஷு அந்த மட்டனே எடுத்துகிட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு சரி கொஞ்சம் நாட்டுக்கோழி வந்து குழம்பு வச்சு கொடுத்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும் சுருதிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் தலைக்கறி செஞ்சு கொடுங்க, தம்பிக்கு தலை வந்து நிற்கும்னு சொல்லியிருக்கீங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம இந்த sunday விட்டுட்டு ஒரு இன்னும் 2 நாள் கழிச்சு தலைக்கறி தான் வந்து செய்ய போகிறோம். நான் செஞ்சதே இல்லை தலைக்கறி, எனக்கு எப்படி செய்யணும்னு தெரியாது. யூடியூப் பார்த்தா பார்த்தீங்கன்னா நான் பண்ண போகிறேன். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம கொஞ்சமாக சீரகமும் மிளகும் போட்டுக்கலாம். போட்டுட்டு ஒரு 5 மினிட்ஸ் பார்த்தீங்கன்னா அப்படியே லைட்டாக வேக வச்சுட்டு நம்ம குக்கர் விசில் போட்டு மூடி வச்சுட்டு ஒரு 2 விசில் விட்டு ஆஃப் பண்ணிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம சிக்கன் குழம்புக்கு வந்து மசாலா வந்து ரெடி பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம சின்ன வெங்காயம் தான் இன்றைக்கி குழம்புக்கு வந்து போட போகிறோம். நாட்டுக்கோழி குழம்புக்கு சின்ன வெங்காயம் போட்டால் நல்ல டேஸ்ட் இருக்கும். அதனால தான் பார்த்திங்கன்னா வெங்காயம் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன்.
ஏம்மா பெரிய வெங்காயம் போட்டு இதாக்காது?
அது சத்தியமாக எனக்கு தெரியாது, சின்ன வெங்காயம் போட்டால் நல்லாயிருக்கும், அது மட்டும் தான் எனக்கு தெரியும். மற்றபடி என்ன என்கிட்ட கேட்காதுமா ப்ளீஸ், எனக்கு சத்தியமாக தெரியாது. வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா இப்போ வந்து இது வதங்கட்டும். இது நல்லா ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் இன்னும் தக்காளி, இஞ்சி, பூண்டு உரிக்கலையா? சரி நான் பூண்டு உரிக்கிறேன். இது வதங்குறதுக்குள்ள பூண்டு உரிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ இதில் வந்து நம்ம பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு சேர்த்துட்டு என்னப்பா ஓய்
அக்கா அக்கா அக்கா
இஞ்சி பார்த்தீங்கன்னா நம்ம சேர்த்துக்கலாம். தெரியுதாம்மா?
ம்
தெரியல, பக்கத்துல இருந்து
அக்கா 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 அக்கா
தெரியுது.
நம்ம வந்து 2 கிலோ, நம்ம வந்து 2,800 வந்து பார்த்தீங்கன்னா உயிரடை கோழி உயிரடை பார்த்தீங்கன்னா 2,800. நம்ம ஃபுல்லாக க்ளீன் பண்ணதுக்கப்புறம் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2,150 வந்து வந்துச்சு.
அக்கா வேங்க
கருவேப்பிலடு வெங்காயம் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து இதில் இஞ்சி, பூண்டு, அப்புறம் பார்த்தீங்கன்னா தக்காளி இது எல்லாத்தையுமே போட்டு நல்லா வதக்கிடணும். இதோடமா கருவேப்பிலடு
ரித்திகாமா கருவேப்பிலை சொல்லு. கருவேப்பிலை.
கருவா, யாரை பார்த்து கருவான்னு?
துர்கா.
எங்கள் தன்வந்த் வந்து சமைக்க ஆரம்பிச்சிட்டா சுருதி தூக்கி இடுப்பில் வச்சுட்டு காதுல சொல்லுவான்.
போதுமா?
போதும். ஓகே, கருவேப்பிலை பார்த்தீங்கன்னா சேர்த்தாச்சு. இது நல்லா வந்து வதங்கினதுக்கப்புறம் இதில் வந்து நம்ம இன்னொரு ஐட்டம் என்ன சேர்த்த போகிறோம்னா சோம்பு, ஏலக்காய், பட்டை, லவங்கம், கசகசா.
சோம்பு.
இதை வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் மேலே போட்டு நல்லா இது பண்ணணும். மெயினாக தேங்காய் மறந்துட்டோம், இப்போ போய் தேங்காய் வாங்கிட்டு வாங்க.
அம்மா கசகசா போட்டோனா
இங்க எங்கேயும்
எங்க இருந்துச்சு பாரு.
கவர்ல எங்க இருந்து பாத்தியா?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா இதில் வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு எல்லாம் வதங்கிட்டு இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா விசில் வர ஸ்டேஜ் ஆயிருச்சு. இது வந்து நம்ம கறி வதக்கிறதுக்காக வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாம் பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணி வச்சிருக்கேன். விசில் வந்தால் தான் நமக்கு வேலை. ஒரு 2 பாத்திரம் மட்டும் தான் கழுவு இருக்குது. மற்றபடி இங்கே இருக்கிற இடத்த கூட்டணும். மற்றபடி வீடு ஃபுல்லாக க்ளீனாக தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரிஷ் வந்து கொஞ்சம் நீங்கள் இன்னும் பார்க்கல இன்னைக்கு. அம்மா நீ அழகம்மாவை பார்க்குறீங்களா? நீங்கள் அழகம்மாவை இங்கே பாருங்கள், எவ்வளோ குண்டு மிட்டாய் மாதிரி தொங்குறான்ட்டு. அதாவது வதங்கியாச்சு. இப்போ வந்து நம்ம இந்த மசாலா சேர்த்துக்கலாம். மசாலாவை சேர்த்துட்டு லைட்டாக இங்கே மாற்றி எடுத்த கரண்டி லைட்டாக ஒரு கிளறு மட்டும் கிளறி நம்ம வந்து ஆஃப் பண்ணிடலாம். இப்போ தேங்காய் திருவிட்டு இதோட வந்து நம்ம சேர்த்தணும். இதில் மசாலா அடுத்து சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கலாம். ஓகே, பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கிடுச்சு. இதில் வந்து நம்ம மல்லித்தூள் வந்து சேர்த்துக்கலாம். நம்ம கொஞ்சம் நல்லாவே குழம்பு வைக்க போகிறோம், சேர்த்து குழம்பு வைக்கணும். மல்லித்தூள் போட்டு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சிக்கன் மசாலா. நாட்டுக்கோழி குழம்புனாவே நல்லா காரசாரமாக வைக்கணும். எங்கள் தாத்தா சரியான டேஸ்ட் வைப்பார். சுருதி கடைசியாக தாத்தா நம்ம ஒரு டைம் நாட்டுக்கோழி வச்சிருந்தார்ல சுருதி, குழந்தை பிறக்கிறது நல்ல டெலிவரி டைம்.
ம். டெலிவரி டைம் தன்வந்த் வந்து வயிற்றுல.
தன்வந்த் இல்லை பிள்ளை, ரிஷ் வந்து.
ஆமாம் ஆமாம், ரிஷ்வந்த் வயிற்றுல, ரிஷ்வந்த் வயிற்றுல இருக்கிறப்ப சாப்பிட்டோம். எங்கள் தாத்தாவோட சமையல், கடைசி சமையல்.
செம்ம காரம்.
சரியான காரம் அப்படியே அப்படியே சாப்பிட்டுட்டு இருந்தோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா மல்லித்தூள், சிக்கன் மசாலா, மிளகாத்தூள் வந்து சேர்த்தாச்சு. இதையும் பார்த்தீங்கன்னா நம்ம லைட்டாக கிளறி விட்டுட்டு இது ஆறுனதுக்கப்புறம் நம்ம அரைச்சி குழம்பு வைக்க ஸ்டார்ட் பண்ண வேண்டியதான். தேங்காய் மட்டும் இதில் நம்ம சேர்த்துற மற்றபடி ஒன்றும் இல்லை. நீ சொல்லு, உன்னோட தரப்பட்ட சொல்லு.
என்ன சொல்றது?
சொல்லு. வீடியோ காமிச்சாவே பேசணும் அப்படின்ட்டு சொல்லுறல. பேசு சுருதி, இன்னைக்கு நீ பேசி அவனை சொல்லி பேசு.
நான் என்னன்னு பேசுறது?
இப்படி இங்கே பேசுனா எப்படி சுத்தி நீங்கள் சேனல் ஆன் பண்ணி பேசுவீங்க?
அதுதான் பயமா இருக்கு. உங்க அம்மா டக்குன்னு இருக்கு. இப்போ வந்து அப்பா சப்போர்ட் பண்ணார்ல, உங்க சித்தப்பாரா? உங்க சித்தப்பா நான் சப்போர்ட் பண்ணுவார்.
அவர் கண்டிப்பா சப்போர்ட் பண்ணுவார்.
அவர் வெக்கப்பட்டுட்டு வரவே மாட்டார்.
நீ அதுக்கு மேல வெக்கப்படுற. நீயாச்சும் வீடியோ நில்லு சுருதி, கொஞ்ச நேரம்.
கூப்பிடுறா, நான் நிக்கிறேன்.
கீழே கொட்டிருச்சு.
அது நீ தான் கூட்டணும்.
இப்போ ஒரு தடவை நீ வீட்டை கூட்டிட்டேன்னு சொல்லிட்டு
ஒரு தடவையா எத்தனை டைம் கூட்டுற?
எத்தனை தடவை நான் யார் குப்பை போட்டான்னு சொல்லு. யார் குப்பை போட்டா?
தன்மன், விஸ்வன், ரித்திகா, சோபிகா.
ரிஸ்வந்தை நீ கூப்பிடாத. ரிஸ்வந்த் செவனேன்னு தொட்டில கிடக்குறான், அவனெல்லாம் நீ சொல்லக்கூடாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பாடு விசில் வந்துடும். ஒரு விசில போக சொல்லி ஆஃப் பண்ணி. இந்த சாப்பாடு நல்லா இருக்குங்க அரிசி. நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க இந்த அரிசி ரேட்டு கம்மி தான், நீங்கள் அதிக ரேட்டு போட்டு வாங்கிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்படியா?
இல்லை இல்லை,
டீலக்ஸ் அப்படிங்கிறாங்க. டீலக்ஸ் என்ன அரிசி?
அது ஒரு வெரைட்டி.
நம்ம இப்போ என்னதான் வாங்கியிருக்கோம்?
இல்லை, எல்லாம் சொல்கிறாங்க ரேட் கம்மியாக சொல்கிறாங்க. எஸ்எஸ் பிராண்ட் கம்மியா அவங்க ஊரில்.
அதான் தெரியலையே.
பொன்னியில் நிறைய வெரைட்டி இருக்குல்ல.
ஆ
அரிசியில கூட என் பேரு எங்க வீட்டுக்காரர் பேர் எழுதிருக்கா, சண்முகவேல் சுருதிகா.
என்ன பேரு?
எப்படி?
சத்தியமா அதை நான் யோசிக்கல.
அரிசியில் பேர் எழுதி வச்சிருக்கீங்களா?
எஸ்எஸ் பிராண்டுன்னு இருக்குல்ல, எஸ் எஸ் சண்முகவேல், எஸ் சுருதிகா.
ஓ, எஸ் எஸ்ஸா? ஆ
அந்த பிள்ளை அப்படி காம்பினேஷன் பிடிக்குது தண்ணி முழுப்புல.
எப்படி?
நான் கூட எப்ப இந்த பிள்ளை பேர் போடுவான். இன்னொரு எட்டு நம்ம ஒரு நாங்கள் வந்து ஒரு அரிசி வாங்கியிருந்தோம். அந்த அரிசிக்கு பார்த்தீங்கன்னா அந்த சாப்பாட்டு கரண்டி, இந்த கரண்டி வந்து பார்த்தீங்கன்னா அந்த அரிசி உள்ளே வந்துச்சு உள்ளே. அது என்ன பிராண்ட் அரிசினே தெரியல.
ஆ
அதுக்கப்புறம் அப்படி வாங்கியிருந்தா ஒரு கரண்டி வச்சு கிடச்சிருக்கும். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம மொத்த மசாலாவையும் போட்டு கிரு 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 அரைக்க போகிறோம். தன் வந்து இப்போ மிக்சி பக்கத்தில் வரது இல்லையா சுருதி? இப்போல்லாம் மிக்சி போட்டால் அந்த மாதிரி அரைக்க மாட்டேங்குது. சுற்றி இந்த ஒயரை சொருனாவே சுற்ற ஆரம்பிச்சிருதுங்க. அவன் திருப்பி திருப்பி வச்சுட்டு போயிடுறான்.
அப்படியா? ஆ, கரெக்டாக ஆஃப் பண்ணி வை.
அதை நம்ம அவன் ஆன் பண்ணிடுறான். நான் போடுறப்ப சுவிட்ச் போடாமல் பார்த்துக்கணும். ஸோ அரைக்கலாம். இவன் தான் பார்த்தீங்கன்னா சின்சானோட அண்ணனுக்கு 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 அண்ணன். சிக்கு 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 சிக்கு. ஐயம்மா சரிம்மா சரிம்மா, நான் ஒன்றுமே பண்ணலம்மா. நீயே தான் போய் உட்காந்த. எதுக்கு உட்காந்த? யாருமா? யார் வலிக்கிறது? யாருமா? இதுவா? யார் ஒன்று அடிச்சா? சுருதியா? யார் அடிச்சா?
அப்பா.
இந்த பிள்ளையா?
அப்பா.
இல்ல சுருதி.
அப்பா.
இவன் எப்படியா கீழே விழுந்துட்டான். இல்லை நான் மிரட்டுறேன்னா அழுவான். இப்போ நானே மிரட்டுறேன்னா நானே தூக்கி கொஞ்சிட்டு யாருமா உன்னை அடிச்சா, யாருமா திட்டானோ, சுருதி, அப்பா, அக்கா, ஆயா.
ஆமாக்கா.
ஏய் எதுக்கு அடிச்சா? ஏ அக்கா சுருதி, ஏ அக்கா சுருதி.
சொல்லுங்க சொல்லு. என்ன கார்த்தி?
யார்
என்னம்மா? யார் படிச்சா?
அம்மா யாரும்மா அடிச்சா? வாங்கி இன்னைக்கு அவன் அவன் குழம்பு நம்ம குழம்பு.
யார் படிச்சா?
அம்மா யாரும்மா அடிச்சா? இவன் உங்ககிட்ட வரக்கூடாதுன்னு போட்டான். சுருதி என்ன? சரிம்மா சரிம்மா.
உங்களோட டூக்கா நான் பேச மாட்டேங்க, பேசுறேன்.
அக்கா வாக்கா. அவங்க அம்மா சில டைம் அவனே அக்கான்னு கூப்பிடுறான். யாருமா? எந்தம்மா?
ஏ சாப்பிட்டு அது போதும்.
யாருமா? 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 எனக்கு கிச்சு கிச்சு சொல்றானா. சரி அரைக்கலாம். எனக்கே இவன் கிச்சு கிச்சு போடுறானா.
ம் ஹாய் சொல்லு. ஆ சாப்பிட்டீங்களா சொல்லு.
டான்ஸ் ஆடு தானே? நின்ன நின்ன கீழே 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 ஆடு, மிக்சி மாதிரி ஆடு.
இல்ல டான்சர் டான்சர்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா சிக்கன் வந்து நல்லாவே வெந்துருச்சுங்க. ஒரு விசிலுக்கே சூப்பராக வெந்துருது. இப்போ இதில் வந்து நம்ம வந்து மசாலா சேர்த்த போகிறோம். மசாலா சேர்த்து கரெக்டாக ஒரு கொதி வந்ததும் நம்ம வந்து இதுக்கு மாற்றணும் குழம்பு.
ஏய், தண்ணி மாதிரி குழம்பு வச்சுட்டு தனியாக அப்படி தான் ஊற்றுறேன்.
தண்ணி மாதிரி அந்த அந்த ஸ்டைல் தான், அந்த ஸ்டைல் தான். இந்த மசாலா சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மட்டும் சாந்து வச்சுக்கலாம். கறிக்குதா போதும் தானே?
ஆ
அதுவே ஜாஸ்தி தானே இல்லை. ஆ
போதும் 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 போதும்.
எட்டம்மா கத்துறான் பாரு, பூமாச்சி காமிக்கிறான் நமக்கு. சோபி பயமுறுத்திட்டு இருக்கான். இவனே ஒரு கத்து கத்துறான், பயந்துக்குவான். இவன் சோபி காட்ட போய் அக்கா நேற்று கனிமா சங்க பாப்பா கிளம்பிட்டு இருக்கிறப்ப இவன், அக்கா இங்க அங்க போற, எங்க அங்க போற மிரட்டிட்டு இருக்கான் பாரு ஊர்ல இருக்கிற எல்லாரையும். அப்புறம் மிரட்டுறான். அங்க பாருங்க மிரட்டுறத பாருங்க. அக்கா ஊருக்கு போயிட்டாங்களா சோபிகாக்கா?
ம்.
இந்த அடுப்புல வந்து நம்ம வெங்காயம் இந்த பச்சை மிளகா வதக்கலாம்.
அக்கா கூட போய் உட்காரு போ. அக்கா கூட போய் உட்காரு.
சுருதி எதையாவது சொல்லி அவனை அமுச்சு விட்டுக்கிட்டு. ஏன் சுருதி, சுருதி ஏதாவது சொல்லி எதுக்கு அவனை அமுச்சிக்கிட்டே இருக்க?
தம்பி இடிக்கிறாரு. ஆ? ஆமா.
என்ன ஆமா
தனுஷ் இடிச்சு ரிஸ் வந்து இடிக்கிறான்.
காலையில் ரிஷ் வந்து பிடிச்சி கிள்ளிட்டாங்க. ரிஷ் வந்து தன்னு இவன் அந்த பிள்ளை பக்கத்தில் படுத்துட்டு இருந்துச்சு அது பாம்பாச்சு.
ம்.
இவன் போய் அவனை தூக்கி இப்படி விட்டு போட்டு அவங்க அம்மா பக்கத்தில் படுத்து இப்படி கிள்ளி வச்சுட்டான். இப்போ எதுக்கு நீ வெங்காயம் உரிக்கிற? வெங்காயம் எதுக்கு? அங்கே வச்சிரு. நான் உன்ட்ட உரிக்கிற சொல்லவே இல்லை.
ரிஷ் வந்து ரொம்ப இவன்கிட்ட செம்மடி வாங்குறான்.
இவன் தான் அடி வாங்குவான். ஏங்க
ம்.
அது பெருசான அடி வாங்குவான்.
பெருசாக அடி வாங்குவான். சரி, இப்போ வந்து இது ஒரு கொதி வரட்டும், அதுக்கப்புறம் இதை வந்து நம்ம வதக்கலாம். வெயிட் பண்ணலாம்.
தன்வன் அதை எடுக்கக்கூடாது.
அடுப்பு ஒன்று எடுத்து வந்துடலாங்க.
என்ன அடுப்பு?
அடுப்பு ஒன்று எடுக்கணும், மெயினாக குக்கர் எடுக்கணும், சாப்பாடு செய்கிறதுக்கு ஒரு குண்டா எடுக்கணும். எனக்கு இதெல்லாம் தயவு செஞ்சு வாங்கி கொடு. இதுமாதிரி டெய்லி சோறு வந்து கஞ்சி வடிக்கிறேன்.
நீ விளையாடு போ.
எல்லாத்துலேயுமே புடி கலங்கிட்டு வந்துருச்சுங்க.
எடு போட்டு தரேன்.
அப்போ வாங்கி தர மாட்டேன்.
புடி கிழந்துச்சுன்னா புடி போடணும், அதுக்குன்னு புதுசாக இருக்கக்கூடாது.
இல்லைங்க, இது வந்து ரொம்ப வருஷமாச்சு. குண்டா வாங்கி கொடு, அடுப்பு வாங்கி கொடு. அப்போ அடுப்பு இப்போ இந்த அடுப்பு இருந்திருந்தா வேகமாக வணக்கிருக்கலாம்ல.
இந்த மேலே இருக்கிற அதை எடுத்துக்கலாம். அந்த அடுப்பு வச்சுன்னா சல்லுன்னு கொஞ்ச நேரத்தில் வந்துடும்.
ஆமாங்க, கம்மு ஞாயிற்றுக்கிழமைனா அந்த அடுப்புல வச்சிடலாமா?
ம்.
டக்கு டக்குன்னு வேலை ஆகிரும். ஆனால் ஒரே அடுப்பில் வச்சு கிண்டிக்கிட்டே உட்காந்துரும்.
நான் அன்றைக்கே உன்னை 3 அடுப்பு இருக்கிற தட்டுக்கு சொல்லிட்டு சொன்னேன் அதுக்கு.
ஏய் நான் எடுத்துடலாம், எடுத்துடலாம். வதங்கி வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு.
ஓகேங்களா?
இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சிருக்கிற மசாலா வந்து சேர்த்துக்கலாம். மசாலா கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டேன், அதனால அப்படி தான் இருக்கும். தன்வந்த் இங்க வா, ரித்திகா அங்கே போ. ரித்திகா எங்க கீழே விளாண்டுட்டு இருக்கா?
அம்மா எங்கம்மா பாப்பாங்கம்மா?
ஒரு வெங்காயத்தை வேறு லேஸ் மாட்டேன். இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா, இந்த சிக்கன் பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துருச்சு, அதாவது குழம்புல கொதிச்சிருச்சு. இதை நம்ம அப்படியே இந்த அடுப்புக்கு வந்து மாற்ற போகிறோம். இது ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் மாற்றிடலாமா இப்போவே?
ம்.
அது வேகுது வரைக்கும் கரெக்டாக தான் இருக்கும்ல.
அது வந்துருச்சான்னு பார்க்கலாம்.
வெந்துருச்சுங்க சூப்பரா. இந்தா வெந்துருச்சு.
ம்.
இந்த அடுப்புல இந்த அடுப்பு மாற்றிடலாமா?
ஏ ஒன்று சாப்பிட்டு பாருப்பல, வந்துருச்சாண்ணா.
இல்லைங்க, வெந்துருச்சு. இங்கே பாரு, தெரியுதா?
சரி.
2 விசில் விட்டுட்டேன். ஒரு விசில் போதும். ஒரு விசில் விடுற அன்னைக்கு வேக மாட்டேங்குது. இதை கொஞ்சம் தண்ணி மாதிரி வச்சிடலாம் குழம்ப.
குழம்பு தண்ணி மாதிரி சூப்பராக இருக்கும்.
அப்போ தான் நல்லாயிருக்கும். ரொம்ப நாள் வச்சிடலாம் நம்ம நாட்டுக்கோழி செஞ்சு. ஆனால் இந்த நாட்டுக்கோழி விட நம்ம ஊர் நாட்டுக்கோழி தாங்க பெஸ்ட்டு.
ம். ஆமாம்.
சரியான டேஸ்ட் இருக்கும். அப்படியே எங்கள் தண்ணி மாதிரி குழம்பு வைப்பாங்க எங்கள் மாமியார் கூட, நல்லா இருக்கும். லெக் பீஸ் போட்டிருப்பான் போல அந்த பையன். படி கை வலிக்குது.
பெரிய கரண்டி வச்சு மொத்தமாக அரைச்சி போடணும்.
கறி அரைச்சிட்டு உள்ள குழம்பே காணோம்.
ம், தண்ணி ஊற்று, தண்ணி கொஞ்சம்.
தண்ணி ஊற்றுறான் ஊற்றுறான். என்னாச்சு சுருதி?
டப்பா கீழே போட்டானாமா.
அது போய் எடுத்துட்டு வந்து கொடுங்க.
ஐ குட்டி தம்பி எந்திரிச்சிட்டியா?
சின்ன வயசானா? ஆட்டு ஆட்டு
காலையில ஆச்சா 1 மணி?
காலைல 1 மணியா?
காலையில
ஆனவே காமிச்சிட்டோம்.
விஸ்வந்த, இப்போ தான் உனக்கு விடிஞ்சுதா? ஆ, இப்போ தான் விடிஞ்சுதா? சரி எந்திரி.
1 மணி ஆச்சு இன்னும். நடந்து போ, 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 போ.
எந்திரி, போய் பல் விளக்கிட்டு வா, சாப்பிட்லாம். போ, பல் விளக்கிட்டு. சுருதி, சுருதி, வாசம் வரல, நீ போந்து பாரு.
சுருதி மாமா கூப்பிடுறாரு பாரு.
நாட்டுக்கோழி.
வாசம் வரலன்னு சொன்னா உனக்கு கறி கம்மி தரும். இது இன்னும் கொதிக்கவே இல்லை. உயிர் மோசம்.
இதில் பாருல, இதில் பாரு, செம வாசம் அடிக்குது.
நல்லா தண்ணி மாதிரி குழம்பு வச்சிருக்கேங்க.
ஆ, சளி பிடிச்சிருச்சுப்ல, போப்ல.
எனக்கு ஒண்ணுமே வரலையே.
சளி பிடிச்சி போட்டு ரோடு. சரி ஓகே, உப்பு போட்டுக்கலாம். பத்தல.
கம்மியாக போட்டுல உப்பெல்லாம், ஏய் நிறைய போட்டுருப்பாங்க.
ஆ, இதுக்கு உப்பு பத்தல, தூள் உப்பு
கொஞ்சமாக போடு, பத்தலாம் கூட அப்புறம் பார்த்துக்கலாம்.
காலையில் கஞ்சியிலே கொஞ்சமாக உப்பு ஜாஸ்தியாக போட்டு அப்புறம் அதை சரி பண்ணுறதுக்காக தயிரை ஊற்றி சரி பண்ண. நான் கரெக்டாக தானே இருந்துச்சு.
ஆ
ஓகே, பார்த்தீங்கன்னா நம்ம இதில் சுருதி இங்கே வா. சுருதி, நான் அந்த மசாலா மட்டும் கொஞ்சம் எடுத்து கொடு பாக்ஸு. இன்னும் கொஞ்சம் மசாலா போடலாம், மசாலா பத்தாத மாதிரி இருக்கு பாரு. ஆ,
ஆ ஆ.
சிக்கன் மசாலா கொஞ்சம் போடு. சித்தி பத்துறாங்க. சித்தி ஓடு.
ஏன்னா 2 கிலோ கறி கம்மியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கு. கறி கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கு.
கொஞ்சம் சிக்கன் மசாலா சேர்த்துக்கலாம்.
என்னது?
கறி 2 கிலோ கறி மாதிரி தெரியல.
ஆமா, அது வேணா உண்மைதான்.
ஆ
2 கிலோவா? 2,800 நம்ம எடுத்தது கறி கோழி.
இல்லை, உயிரோட 2,800 கறியாக 2 கிலோ இருந்துச்சு தானே?
ஆமாம்,
கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது
எடை போட்டு வந்தோம்ல, நம்ம எடை போடுறப்ப எவ்வளோ இருந்துச்சு? நாங்கள் திரும்ப வெயிட் போட்டு பார்த்துட்டு வந்தோம். 2,150 இருந்துச்சு, 170.
கறி.
கறி மட்டும் எல்லாமே க்ளீன் பண்ணதுக்கப்புறம் கலர்ஃபுல் ஆயிடுச்சு. மசாலா கொஞ்சம் பத்தலை. ஓகே, இது ஃபஸ்ட்டு நல்லா ட்ரை ஆயிடுச்சுன்னா நம்ம வந்து சாப்பிட ஆரம்பிக்க வேண்டியதான். சோறு ரெடி, எல்லாம் ரெடி. இது மட்டும் தான் ரெடி. குழம்பு நல்லா கொதிக்கிட்டோம்.
ம்.
உப்பு பார்த்துக்கலாமா? கரெக்டாக இருக்கு, காரமாக இருக்கு. எடுத்து வச்சிடலாமா?
தண்ணி ஊற்றிட்டியா குழம்புக்கு?
என்னங்க?
குழம்பு தண்ணி ஊற்றிட்டியா?
இந்தா
ஆ சூப்பர்.
நல்லா பச்சைக்கறி மாதிரி நல்லா ஊற்றி சாப்பிடு.
ஏ நாட்டுக்கோழினாலும் தண்ணி மாதிரி இருக்கணும்ல, அப்போ தான் நல்லாயிருக்கும். என்ன சொல்கிற?
நீ சொன்னாவே சரியாக தாங்க. இந்தாம்மா வச்சிருமாங்க. வந்து பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா நம்மளோட நாட்டுக்கோழி சிக்கன் வறுவல் பார்த்தீங்கன்னா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் வந்து நம்ம கொத்தமல்லி அப்படியே மலைச்சாறு மாதிரி சேர்த்து அதுதான் பார்த்தீங்கன்னா சரியான ஃப்ளேவர் கொடுக்கணும். ஏங்க மலைச்சாறு இல்லை, ஏதோ ஒரு சாறு ஒன்று சொன்னோம்னா அது ரொம்ப பிடிச்சிக்குவாரு.
மலைச்சாரல் மாதிரியா?
அவ்வளோதான். இப்போ நம்மளோட சிக்கன்
அப்படியே தெளிச்சு விட்டு அப்படியே எடுத்து அப்படியே இறக்கிடணுமா? பெரிய இன்னும் ஒரு பெரிய துணி எடுத்து கிளீன் நீட்டாக இருக்கு.
நீட்டாக நீட்டாக இருக்கிறதுக்கு நான் எங்கே போகிறது?
கழுவுல அப்புறம்
நீ தான் உனக்கு கழுவே தெரியுது. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சிக்கன் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
ஏ மாலை டச் பண்ணிட்டு பாரு. தம்பி இருக்கா பாரு. ஆ ம்.
கீழே வச்சுட்டா இப்போ நம்ம குழம்ப வந்து மாற்றி வச்சுட்டு இது கொதிக்கட்டும். ஏன்னா இதுன்னு கொதியே வரல. குழம்பு வந்து நல்லா கொதிச்சதுன்னா நம்மளோட எல்லாமே ரெடி ஆயிருங்க. அவ்வளோதான். இதை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம்.
ரெண்டுலையும் போட்டியா? இதுவும் லாஸ்ட்டாக தான் போடணுமா இந்த மலைச்சாரல்?
எது? ஆமாம்,
இது இடம் இல்லை.
இருப்புல இருப்புல ரெண்டு பாத்திரத்தை கழுவுறது நீ போடுற நாட்டம் கரெக்டாக உங்க மாமா அதை வீடியோ வேற எடுத்துருது.
கமெண்ட்ல வேறு சொல்லுவாங்க,
இவ்வளோ நேரம் நான் கழுவுன வீடியோ எடுத்தியா?
சுருதி வேலை வாங்குறீங்க.
ஆமாம், ஒரே ஒரு மிக்சி, ஒரு மிக்சி ஜாரு, 2 கரண்டி, குக்கரோட மூடி ஒன்று, அப்புறம் தேங்காய் திருவுறது, அது மட்டும் தான் அதுக்குள்ள கழுவுது. இவ்வளோ நேரம் பாத்திரம் ஃபுல்லாக நான் தான் கழுவுனேன். அவ்வளோ. இந்த குழம்பு வந்து நல்லா கொதிச்சிருச்சுன்னா நம்ம சாப்பிட ஆரம்பிக்க வேண்டியதான். கொதிக்கட்டும். நல்லா எடிட் பண்ணுங்க. இப்போ சுடுது.
சூப்பராக கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு கொத்தமல்லியை தூவி சாப்பிட்றதுக்கு போகலாம். எல்லாம் ரெடியாக உட்காந்துட்டு இருக்காங்க, வாங்க போகலாம். கிச்சன் என்னது? சீச்சா சீச்சாமா ஒன்று போட்டு தட்டா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா மொத்த சமையல் முடிஞ்சது. கிண்டல் அடிக்கிறான் பாரு. சரி, முதல்ல நம்ம தண்ணி கொடுத்துடலாம்.
போதும்.
சீச்சி போட்டா தானே? சீச்சி சீச்சி போட்டா? ஆ
ம்.
ம்.
பாப்பா ஏன் சீச்சி சாப்பிடு?
நீ சொன்னது நான் ரெக்கார்ட் பண்ணி வைக்கிறேன். பெரிய பையன் ஆனதுக்கப்புறம் என்ன சொன்னேன்னு சொல்லி என்கிட்ட. நல்லா தண்ணி மாதிரி வச்சாச்சு.
அக்கா அக்கா.
டா
ஐயோ துர்கா, அவங்க அக்காவுக்கும் போட்டுரு துர்கா.
ம்.
போடுற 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 அக்காவுக்கு போடுறேன். தம்பிக்கு அக்கா மேலே சரியான பாசம். சுடுதுமா இரு.
குழம்பு வேணாம்.
இதுதான் பார்த்தீங்கன்னா இந்த வாரம் sunday நம்ம வீட்டில் ஸ்பெஷலு நாட்டுக்கோழி குழம்பு, நாட்டுக்கோழி வறுவல். எல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
சூப்பரா இருக்கு.
டேஸ்ட் நல்லா இருக்கா?
நாட்டுக்கோழி சூப்பரா இருக்கு, குழம்பு சூப்பரா இருக்கு.
நாட்டுக்கோழி சூப்பரா இருக்கு. நான் இன்னும் குழம்பு டேஸ்ட் பண்ணல, சொல்றேன்.
இந்த பழம் எப்பயுமே வச்சுட்டாரு. டக்குன்னு சாப்பிட்டு சொல்லு.
குழம்பு தண்ணி மாதிரி இருக்கு.
சரி ஓகே, முடிச்சிடு முடிச்சிடு.
குழம்பு தண்ணி மாதிரி தான் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டன் வரும்.
ஊட்டு சொல்லு, ஊட்டு ஊட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் டாடா.
டாடா.
தன்வன் பாய் சொல்லு. அங்க பார்த்து சொல்லு, கேமரா பார்த்து. டாடா. அம்மா கொடுத்துரு. டாடா டாடா டாடா.